ஜெபத்துக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது இல்லையா? இருக்கா இல்லையா? நான் ஜெபம் பண்ணுறேன், நான் நைட்டெல்லாம் ஜெபம் பண்ணுறேன், காலைல இல்லை. முதல்ல நீங்கள் கனெக்ட் ஆகுங்க. இருதயத்தை நல்லா துப்புரவாக சிந்தையில் பரிசுத்த குலைச்சல் இருக்கும். செய்கை நான் சொல்கிறேன், வார்த்தை. காலைல பத்து மணிக்கு டிராஃபிக்கில் ஒரு கலாட்டா நடந்திருக்கும், இல்லை டிராஃபிக் போலீஸ் நிறுத்த வந்திருப்பான், சர்றன்னு அவனு அவனை ரெண்டு தட்டு தட்டிட்டுலாம் போயிருக்கோம். தட்டிட்டுனா என்ன, புஸ்குன்னு அப்படி இப்படின்னு எதனா பண்ணியெல்லாம் போயிருக்கோம். ஹெல்மெட் போடாமல் போயிருப்போம், லைசன்ஸ் எடுக்காமல் ஓட்டியிருப்போம், இன்சூரன்ஸை ரெனியூவல் பண்ணாமல் ஓட்டிருப்போம். இதெல்லாம் கர்த்தர் காட்டுவார். இதெல்லாம் பண்ண நீ அதிகாரி கீழ்ப்படின்னு சொன்ன, நீ எங்கே டிராஃபிக் போலீஸ்காரங்க டேக்கா கொடுத்த, நீ லைசன்ஸ் இல்லாமல் ஓட்டுற, இன்சூரன்ஸு காலாவதி ஆயிடுச்சு, கேட்டால் சோத்திரம் சோத்திரன்ற, என்னையா பண்ணுற நீ? நான் ரொம்ப டீசெண்டாக ரொம்ப நல்ல விதமாக சின்ன சின்ன விஷயம் சொல்கிறேன். இதை மாதிரி நிறைய மேட்டர் நடக்கும். இருபது மணி நேரம் நீங்கள் பூமியில் செலவு பண்ணிட்டு அந்த நாலு மணி நேரம் தூங்கிறதுக்கு முன்னாடி, அதுக்கு தான் நிறைய பேர் இது தெரியாது, தெரியாதனால அவங்க அவங்க தேவைகள் சொல்லிட்டு அவங்க ஜெபம் பண்ணிட்டு படுத்துருவாங்க. உண்மையிலே நீங்கள் சர்வ வல்லமை தரிசிக்கணும்னா இதுதான் ப்ரொசீஜர். மோசே வாழ்க்கையே தோண்டு சீனாயிடுச்சு எண்பது வயசில், ஒரு முன்னேற்றமும் கிடையாது. அங்கே லோல் பட்டு இங்கே லோல் பட்டு இங்கே லோல் பட்டு சீ நான் ஏன் தான் பிறந்தணும், என்ன இருக்கிறத விட செத்தா நலமாக இருக்கும். ம் வந்துச்சா? ஆஹா, நீ சாகக்கூடாது, தன்னைத்தானே வெறுத்து சிலுவை எடுத்துக்கொள்ள போகிற நேரம் வந்துடுச்சு. கல்லறைக்கு போகிறது சொல்ல, இதுக்கப்புறம் தான் ஐயா உனக்கு வாழ்க்கையே இருக்குது, என்னையா சொல்கிற, இதுக்கப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்கா? இவ்வளோ அசிங்கப்பட்டு இதுக்கப்புறம் நம்மளுக்கு வாழ முடியாது ஐயா, அவமானத்தின் உச்சகட்டத்தில் இருக்கிறோம். நம்ம அண்ணன் தம்பியெல்லாம் இருக்கான், வரப்போகிறான் இன்னொருத்தன், நம்ம வாங்கிட்டோம் பெரிய டாக்டர் பட்டம், அவன் இப்போ தான் கிராஜுவேஷனுக்கு வரான். சரி, சின்ன சின்ன அசிங்கத்தோடு வருவாங்க, நம்ம பெரிய அசிங்கத்தை வாங்கியிருக்கோம். அது நம்ம மனசில் பெரிய வலி வேதனை இருக்கும். அவன் வரவனை பார்த்து நம்ம சொல்கிறப்போ அவன் மிகவும் ஆசீர்வதிக்கப்படும். இது ஒன்று, இது ஊழிய முகாந்திரம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம தலைவராகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துக்கிட்ட நீங்கள் இதை இதை சரி பண்ணிக்கணும். உங்களுக்கு அவருக்கு இருக்கிறது வேதம் சொல்கிறது எரேமியால, உனக்கு நன்மை வர ஒட்டாது இருக்கிறது என்னது? பாவங்களே. என்ன நன்மை? நம்மளுக்கு ஜெபம் பண்ணியாச்சு, நம்ம பிள்ளைங்களுக்கும் ஜெபம் பண்ணியாச்சு, பேர பிள்ளைங்களுக்கும் ஜெபம் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் என்ன நன்மை வேணும்னா ஒன்றுமே இல்லை, வாழ்க்கை பிளஸ்டுன்னு போயினே இருப்பான். நான் சொல்கிறது அடிப்படையிலிருந்து கர்த்தரை சேவிக்கிறது சொல்கிறேன். இதுதான் ஊழியராக நீங்கள் டச் ஆக முடியும். விசுவாசியாக டச் ஆனது வேறு. As a man of God, as a woman of God, you need to get a special touch from the Lord in this way only. You can only be touched in this way.